சம்ஸ்கிருதம் அப்படிங்கிற ஒரு மொழி ரொம்ப பழமையான ஒரு மொழி. உலகத்துல அங்கங்க சில கல்வெட்டுக்கள்லாம் கிடைக்கும் பொழுது சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் கிடைக்கிறத நாம பார்க்கிறோம். பாபிலோனியாங்கிற ஒரு தேசத்துல கீழே கல்வெட்டு எடுத்து பார்த்தா அந்த தேசத்து ராஜா மித்ரன் வருணன் அப்படிங்கிற ரெண்டு தேவதைகளை சாட்சியா வச்சுண்டு நான் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறேன்னு ஒரு கல்வெட்டு கிடைக்கிறது. அப்ப மித்ரன் வருணன்கிறதெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்ட தேவதைகள். அந்த மாதிரி ஜாவா அந்த மாதிரி தீவுகள்லாம் கீழே தோண்டி பார்த்தா மகாபாரதத்தினுடைய தியான ஸ்லோகங்கள்லாம் கிடைக்கிறது. ரஷ்ய மொழியில இந்த சம்ஸ்கிருதத்தினுடைய கலப்பு இருக்கிறதா சொல்றா. இந்த சம்ஸ்கிருதம் அப்படிங்கிற இந்த மொழிக்கே இந்த அந்த மொழியினுடைய பெயர்லயே அது ஒரு காரண பெயரா அமைஞ்சிருக்கு. நம்ம சம்ஸ்காரம்னு சொல்றோம். சம்ஸ்காரம்னா சுத்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு நாற்பது சம்ஸ்காரம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் அவளை சுத்தப்படுத்துறது. ஒரு மலையில ஒரு கல் இருக்கு. இந்த கல்லு மேலே யாரோ வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, பேசின்னு இருக்கா, அது மேல ஆபாசங்கள்லாம் பண்றான். திடம்னு ஒரு சிற்பி வந்தார், அந்த கல்லை தட்டி பார்த்தார், நல்ல கல். இந்த நல்ல கல்லுன்னு ஐடென்டிஃபை பண்ணினது ஒரு சம்ஸ்காரம். அதை வெடி வச்சு எடுத்தது ரெண்டாவது சம்ஸ்காரம். மூணாவது லாரியில ஏத்தினது ஒரு சம்ஸ்காரம். சிற்ப சாலைக்கு போனது ஒரு சம்ஸ்காரம். அது பகவானுடைய ரூபமா வடிவெடுத்தது ஒரு சம்ஸ்காரம். கோவில்ல கொண்டு வந்து அதுக்கு ஜலாதி வாசங்கள் வச்சது ஒரு சம்ஸ்காரம். கர்ப்பகிரகத்துல அஷ்டபந்தனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணினது ஒரு சம்ஸ்காரம். அதுக்கு ஒரு ஜீவ கலா பிரதிஷ்டை அதுக்கு பண்றது ஒரு சம்ஸ்காரம். பிராண பிரதிஷ்டை பண்றா இல்லையா? அப்புறம் அதை பார்த்து பகவானே என்னை காப்பாத்து. ஒரு கல்லு ஒரு சம்ஸ்காரத்தினால எப்படி ஆயிடுத்து பத்தேல? அப்ப மனுஷனுக்கும் பலவிதமான சம்ஸ்காரங்கள்னாலே அவனை பியூரிஃபை பண்ணிட்டே வர்றதுதான் சாஸ்திரத்துல சொல்றது. நாற்பது சம்ஸ்காரங்களை வேதம் விதிக்கிறது. பியூரிஃபிகேஷன் தான் சம்ஸ்கிருதம் அப்படின்னுட்டா. அந்த மொழிக்கு என்ன பெயர்னா, இதுக்கு வந்து திருத்தம் பண்றதுக்கோ பியூரிஃபை பண்றதுக்கோ அவசியம் இல்லாதது, ஆல்ரெடி டன் கிருத்தம் சம்ஸ்கிருதம் அப்படின்னு இந்த மொழிக்கு பெயர். எந்த விதமான ஒரு திருத்தமோ ஒரு பியூரிஃபிகேஷனோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த லாங்குவேஜினுடைய பெயரே.